எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் கிளைமேக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வாரத்துலேயே நம்ம சீரியல் முடிய போகிறதுனால கிளைமேக்ஸ் எப்போன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேயா? அண்ட்
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல் இறுதி கட்டத்தில் வந்திருக்கிறது. அதாவது இந்த சீரியல் இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வரப்போகிறது என்று அதிகாரப்பூர்வமான ப்ரோமோ இன்று வெளியானதை தொடர்ந்து இந்த சீரியல் பாக்கியாவாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகை சுசித்ரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ரசிகர்கள் கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கிறார். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புலி வருது புலி வருதுன்னு ஏமாத்திட்டே இருப்பாங்க. கடைசியில் புலி நிஜமாக வந்து நிற்கும்போது அதை யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அது போல தான் பாக்கியலட்சுமி சீரியல் முடிவுக்கு வரப்போகிறது என்று பல வருடங்களாகவே தகவல் அடிக்கடி வைரலாகி வருகிறது. ஆனால் அந்த சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லையப்பா என்பது போலதான் கதை தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது ஒரு வழியாக இந்த சீரியல் முடிவுக்கு வருகிறது. இந்த நிலையில் இந்த சீரியலில் பாக்கியாவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகை சுசித்ரா இன்ஸ்டாகிராம் லைவில் ரசிகர்கள் கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கிறார். அப்போது அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது எமோஷனலாக கண் கலங்கியிருக்கிறார். 5 வருடங்களை கடந்து ஒரே சீரியலில் இவர் தொடர்ந்து நடித்து வருவதால் இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பாராட்டும் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலர் இவரை ட்ரோல் செய்து கொண்டிருந்தாலும் கதைக்கு இவர்தான் முக்கிய அம்சமாக இருக்கிறார். இந்த நிலையில் சுசித்ரா லைவில் பேசும்போது ஒரு ரசிகர் இந்த சீரியல் கிளைமேக்ஸ் எபிசோடு என்று வெளியாகும் என்று கேட்டிருந்தார். அதற்கு சுசித்ரா, இந்த சீரியல் வரும் வாரத்துடன் முடிவுக்கு வரப்போகிறது என்று மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். கிளைமேக்ஸ் காட்சிகள் தான் ஷூட்டிங்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் எப்போது அது டெலிகாஸ்ட் ஆகும் என்று எங்களுக்கு தெரியாது என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போகிறது. ஸோ இத்தனை எபிசோட்ஸ் வந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அண்ட் சேனல் பீப்புள் ஸோ இத்தனை எபிசோட்ஸ் வந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அண்ட் சேனல் பீப்புள் காரணம். ஸோ எல்லாருக்குமே இந்த சீரியலுக்கு சப்போர்ட் பண்ண அவங்கள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், அதுக்கும் நீங்கள் இப்படியே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் பாக்யா, எனக்கு லைவ் வரணும், உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ this long journey ஒரு கம்ப்ளீட் ஆக போகிறது. Thank you, thank you so much. உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. லாஸ்ட் எபிசோடு எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் கிளைமேக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வாரத்துலேயே நம்ம சீரியல் முடிய போகிறதுனால கிளைமேக்ஸ் எப்போன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேயா? இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ லாங் ஜர்னியில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுது. பட் ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு எண்டுன்னு வேணும் இல்லை? ஸோ லைஃபுக்கும் ஒரு எண்டுன்னு இருக்கோ, அப்படியே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் எண்டுன்னு வேணும் இல்லை? So thank you, thank you for all your support. Thank you so much. அது சொல்லணும் தான் இன்னைக்கு லைவுக்கு வந்தேன். Thanks, ரொம்ப நன்றி. பாய், love you.